அன்னை தமிழுக்கும் அவைக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள். கலைகளில் வாழ்ந்த கலைஞர் என்பது என்னுடைய தலைப்பு. ஐயா, கலைகளில் வாழ்ந்த கலைஞர் என்று பேசுவதா அல்லது கலைஞருள் வாழ்ந்த கலை என்று பேசுவதா என்று தெரியவில்லை. கலைஞர் கலை துறையில் சிறந்தவரா அல்லது கலை பணியில் சிறந்தவரா? 500 வருடம் பழமை வாய்ந்த அண்ணன்மார் கதை கொங்கு மாநகரிலே நடைபெறுகிறது என்று அறிந்து கனடா நாட்டை சேர்ந்த பிராண்டா என்ற ஒரு பெண் கனடாவிலிருந்து தமிழகத்திற்கு வந்து அதை ஒரு கட்டுரையாக வடிக்கிறார். அந்த கட்டுரையை கலைஞர் பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அதை ஒரு புத்தகமாக வடிக்கிறார். அந்த புத்தகத்தை நாளடைவில் தமிழக திரையுலகமே திரும்பி பார்க்க வைத்த பொன்னர் சங்கர் என்ற திரைப்படமாக வடிவமைக்கிறார். இதுதான் கலைஞரின் கலைத்துவம். ஆம், யாரோ ஒருவர் கட்டுரை எழுதினார் என்று விடாமல் எது தமிழக மக்களுக்கு எப்பொழுது சென்று சேர வேண்டுமோ அதை அப்பொழுது சென்று செலுத்த வேண்டும் என்றெண்ணினார். அதுதான் கலைஞரின் கலைத்துவம். கலை கலைக்காகத்தான் என்று கதைத்து கொண்டிருக்காமல் தமிழர்களது மொழி, இனம், நாடு ஆகியவற்றின் நலனுக்காகத்தான் கலை இலக்கியம் என்பதில் அழுத்தமான கருத்து கொண்டு அயராது உழைத்தவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர். வட மாநில பெண்களை வீர பெண்களாக கருதி கொண்டிருந்த நமக்கு கண்ணகியை அறிமுகப்படுத்தியவர் தமிழ் கலைஞர் என்பேன். ஆம், கண்ணகியை அறிமுகப்படுத்தியது மட்டுமல்லாமல் பூம்புகாரிலே கலைக்கூடம் அமைத்து இன்று சிலப்பதிகார கலைக்கூடமாக திகழ்கிறதே, அந்த சிலப்பதிகாரத்தை பலர் பேசியிருப்பார்கள். ஆனால் அதை கட்டிடக்கலையாக மாற்றியது முத்தமிழ் அறிஞரின் எண்ணம். ஏட்டு படிப்பால் தர முடியாத, பொறியாளன் நம்ப முடியாத ஒன்றை கூட கலைஞர் தன்னுடைய கலையால் சிந்தனையால் செய்திருக்கிறார். அந்த கலைக்கூடம் கட்டியதற்கு எதற்காக இந்த கலைக்கூடம், எதற்கு இந்த கலைக்கூடத்திற்கு இத்தனை செலவு என்று விமர்சனங்கள் எழுந்தது. அப்பொழுது ஐயா கலைஞர் கூறிய பதில் என்ன தெரியுமா? மதுரை சித்திரை திருவிழாவிற்கு செலவு செய்தேன், அப்பொழுது எவரும் கேட்கவில்லை. திருவாரூர் தேரிற்கு செலவு செய்தேன், அப்பொழுதும் எவரும் கேட்கவில்லை. நான் ஒன்னும் ஆண்டவனுக்கு விழா எடுக்கலையே, ஆனால் நம்மை ஆண்டவர்களுக்கு, நம்மை முன் ஆண்டவர்களுக்கு எடுக்கக்கூடிய விழா என்று கலைத்துவத்தை பேச்சிலே கொண்டு வந்தவர்தான் முத்தமிழறிஞர். ஐயா கலைஞர் தலைமை செயலகம் அமைத்தார். இப்பொழுது அது மருத்துவமனையாக இருக்கிறது சரி, ஆனால் அவர் தலைமை செயலகம் அமைத்த பொழுது தலைமை செயலகத்திலே 4 அறை கொண்டது. முதல் அறை பெரியதாகவும், இரண்டாவது அறை சற்றே சிறியதாகவும், மூன்றாவது அறை அதைவிட சிறியதாகவும், நான்காவது அறை இன்னும் சிறியதாகவும் இருந்தது. காரணம் என்னவென்று கேட்ட பொழுது, முதல் அறை என்பது மக்களுடையது, அது பெரியதாகத்தான் இருக்க வேண்டும்.
ஏனெனில் ஒரு மாநிலத்தின் மூளை என்பது அம்மாநிலத்தின் தலைமைச் செயலகம்தான். அது முதல்வருடையது என்பதை தாண்டி அது மக்களுடையதாக இருக்க வேண்டும் என்று எண்ணினார். அதனால்தான் முதல் அறையை பெரியதாக வைத்தேன் என்று கூறினார். நாம் அரசியல் மட்டுமல்லாது கலைஞருக்கு அனைத்து தமிழர்களும் நன்றி கூறியே ஆக வேண்டும். ஏனெனில் தமிழ்நாட்டில், இந்தியாவில் அத்துணை மாநிலங்கள் இருந்தும் எந்த மாநிலமும் சுதந்திரத்திற்கு பிறகுதான் தனக்கு மொழி பாடல் என்ற ஒன்றை, தன் நாட்டிற்கு மொழி பாடல் என்ற ஒன்றை கொண்டு வந்தது. ஆனால் இன்று நம்முடைய தமிழ் அன்னைக்கு 50 ஆண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். அவர்தான் அதற்கு ஆச்சாரமாய் இருந்தார் என்பேன். தமிழ் அன்னைக்கு உருவம் கிடையாது, தமிழ் அன்னைக்கு எந்த ஒரு சிலையும் கிடையாது. அப்படிப்பட்ட தமிழ் அன்னைக்கு உருவமும் சிற்பமும் எடுக்கின்ற வேலையை தொடங்கி வைத்தது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்றால் இதில்தான் அவரது கலை மிளிர்ந்து நிற்கின்றது. கலைகள் இருக்கின்ற வரை கலைஞர் இருப்பார். ஒரு கவிஞன் எழுதுவது பெரியதல்ல, சாகும் வரை எழுதி கொண்டே இருந்தான். அத்துணை வேலைகளுக்கு பிறகும் தன்னுடைய கலைக்காக தடம் பதித்து வாழ்க்கை முழுவதும் எழுதி கொண்டே இருந்தார் என்று அவர் எழுதிய கருத்துக்கள் இன்று வரை அனைவரது உள்ளங்களிலும் இருக்கிறது என்று கூறி, கலைகளில் வாழ்ந்தவர் கலைஞர், கலைகளால் வாழ்ந்தவர் கலைஞர், கலைஞரை வளர்த்தவர் கலைஞர் என்று கூறி விடைபெறுகிறேன். நான் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.